ஸ்ரீ குருபியோ நம. நமது Amruthavani யூடியூப் சேனலுக்கு இந்த இடம் நம்ம அக்ஷய கோசாலையினுடைய ஆபீஸ் ரூம்லேருந்து இந்த பதிவு நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றைய நாள் நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு மணி அளவில். போன பதிவில் சில கிரகங்கள் அப்படின்றத பற்றி, கிரகங்கள் தோஷம், சில கிரக சேர்க்கை, இதை பற்றியெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். அது முழுக்க சொல்லலை, ஒரு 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 பாதி தான் நம்ம கவர் பண்ணினோம். அதுக்கே வந்து நிறைய டிவோட்டிஸ் பார்த்துருக்காங்க, நிறைய பேர் கமெண்ட்ல கொடுத்துருக்காங்க, நிறைய பேர் வந்து ஃபோனில் வந்து சில கிளாரிஃபிகேஷன்ஸ்லாம் கேட்டாங்க. நான் முழுக்கும் கொடுக்கல, ஏன்னா முழுதும் கொடுக்குறதுன்றது பெரிய விஷயம், அது அவ்வளோ ஈஸி இல்லை. இன்னும் சில கிரக சேர்க்கைகள் வந்து இந்த சனி ராகு இந்த இதை பற்றியெல்லாம் கொஞ்சம் சரியாக நான் அப்போ சொல்லலை. இந்த பதிவினுடைய கடைசியில் நான் அதை சொல்கிறேன். நான் இப்போ இந்த பதிவினுடைய ஒரு முக்கியமான முக்கியமான சாராம்சம், இந்த மா இந்த மாதம் முழுக்க நிறைய ப்ரோக்ராம் இருக்குது. நம்ம யோகி மந்திராலயம் என்று சொல்லக்கூடிய அம்பத்தூர் ராயர் சன்னிதானத்தில் நிறைய ப்ரோக்ராம்ஸ் இருக்குது. நம்ம பிரசன்ன விநாயகர் ஆலயத்தில், கோசாலையில். இப்போ வந்து இன்னையிலேருந்து ஒரு நாற்பத்தெட்டு நாள் கணக்கு வச்சு மாட்டுப் பொங்கல் வரைக்கும் சற்றேறக்குறைய ஒரு மண்டலம் அப்படின்ற ஒரு கணக்கில் ஒரு டிரைவ் அப்படின்னு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று போட்டிருக்கோம். கோகிராசம் கோகிராசம் நம்ம எப்பவும் அப்பீல் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸில் கொஞ்சம் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணி நேச்சுரலாக உள்ளே கொண்டு வர மாதிரி, நேச்சுரலாக நம்ம ஆட்டோமேட்டிக்காக அக்கௌண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிடும். இப்போ மாதம் மாதம் ஒரு நூறுரூபாவோ மா மூணு மாதத்துக்கு ஒரு மினிமம் நூறுரூவா இரநூறுவா என்ன முடியுமோ அவாவா கொடுக்கறது. இப்போ நிறைய பேர் ரெகுலராக அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த நேச்சுரல் அவங்க அக்கௌண்ட் மூலமாக அவங்க அக்கௌண்ட்லேருந்து நம்ம கோசாலைக்கு ஆட்டோமேட்டிக்காக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி நம்ம சிட்டி யூனியன் பேங்க்லேயும் நமக்கு வந்து அருண் போன்ற நண்பர்கள்லாம் நமக்கு ஒரு வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த நேச்சுரல் சிஸ்டம் அதுக்கு நீங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷம், பத்து வருஷம், நாற்பது வருஷம் வரைக்கும் அதில் ஆட்டோமேட்டிக் ட்ரான்ஸ்ஃபருக்கு நீங்கள் உங்கள் பேங்க்குக்கு நீங்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் தரலாம். அது எப்போ வேணாலும் நம்ம அதை ஃபோக்கஸும் பண்ணலாம். அது மாதிரி ஒரு ஃபெசிலிட்டி இருக்கிற ஒரு சிஸ்டம் வந்து நேச்சுரல் சிஸ்டம். இப்போ அது பிரகாரம் அது ஒரு ஃபார்ம் ஃபார்மேட்லாம் இருக்குது. அதெல்லாம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தோம்னா ஒரு ஒன் மந்த் கழிச்சு அந்த டிடக்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ எல்ஐசியெலாம் பணம் கட்டுறோம் இல்லையா, அதே மாதிரி தான் இது. அது மூணு மாதத்துக்கு ஒருக்கா இருக்குது, ஆறு மாதத்துக்கு ஒருக்கா இருக்குது, இயர்லி இருக்குது. அது அவங்கவுங்க சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி பண்ணலாம். ஏன்னா இதில் வந்து ஒன்றாக்கா இதை நிறைய பேர் உள்ளே கொண்டு வரணுன்றது எங்களுடைய நோக்கம். கோகிராசமில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த நேச்சுரல் ஏன் கொண்டு வரணும்னா எங்களுக்கு ஒரு மினிமம் இது கொடுத்துருக்காங்க. மினிமம் ஒரு நூறு பேராவது இருக்கணும் அப்படின்ற பேரில் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. பட் எங்களால் வந்து யாரையும் போய் தனிப்பட்ட முறையில் நாங்கள் போய் நம்ம யாரும் கேட்கறது இல்லை. இது மாதிரி யூடியூப்பில் நம்ம கேட்குறோம், ஏன்னா டிவோட்டிஸ் நம்ம ரிக்வெஸ்ட் பண்ணுறோம், கொடுக்குறவங்க கொடுக்குறாங்க. அதை வச்சு நம்ம பண்ணிட்டு வரோம். எல்லாமே எல்லா டொனேஷன்ஸ் எல்லாமே அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். யாரையும் எந்த இண்டிவிஜுவலையும் நம்ம டிபெண்ட் பண்ணுறது இல்லை. ஆனால் இந்த நேச்சுரல் சிஸ்டம் லைக் கொண்டு வரணும். ஏன்னாக்கா நமக்கு ஒரு ஸ்டாண்டர்டாக தெரிஞ்சிடும், நமக்கு இவ்வளோ வருது அப்படி நம்ம இன்கம் வருதுன்னா அதுக்கேற்ற மாதிரி we can plan. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ இந்த மாதம் எடுத்தீங்கன்னாக்கா பேங்க் பேலன்ஸ்னு பார்த்தோம்னாக்கா இன்றைக்கி இன்றைக்கி டேட்டுக்கு இருபத்தாறாயிரம் கூட கிடையாது. இப்போ அஞ்சாம் தேதி சேலரி போடணும். மோர் that one lakh சேலரிக்கு மாத்திரம் ஆகிடுறது. காமதேனு கோசாலை, அக்ஷய கோசாலை அதை பார்த்துக்கிற ஃபேமிலிஸ்க்கு நம்ம சேலரி போட்டோம்னா மோர் தென் ஒன் லேக் ஆகுது. ஒன்றுலேருந்து ஒன்று இருபது வரைக்கும் ஆகுது. இப்போ வந்து தவிடெல்லாம் வாங்கியிருக்கோம். அந்த பில்லு ரெண்டு பில்லு இருக்குது. அது கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி நாலு ரூபாய்க்கு மேலே பில்லு இருக்குது. இப்போ வைக்கோலுக்கு பை காட்ஸ் கிரேஸ் நம்ம அப்பீல் பண்ணோம். ஒரு ஒரு மூணு நாலு டிவோட்டிஸ் வந்து அது நமக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டாங்க. ஒரு இருபது நாளைக்கு வைக்கோல் வந்து நம்ம டம்ப் பண்ணியிருக்கோம். இந்த மழைக்காக பயந்து பண்ணியிருக்கோம். ஒரு இருபது நாள் கழிச்சு அப்புறம் ஹார்வெஸ்ட் ஸ்டார்ட் ஆகிடும், கொஞ்சம் விலை குறைஞ்சிரும், அப்போ நம்ம வாங்கி போட்டுடலாம். இது மாதிரி ஒன்று ஒன்றும் பிளான் பண்ணி போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. ஸோ இப்போ இந்த நேச்சுரலை வந்து நம்ம பதிவு பண்ணி வந்துட்டோம்னா நமக்கு ஸ்டாண்டர்டாக தெரிஞ்சிடும். ஸோ we can plan. இன்னும் நம்ம அடுத்த டெவலப்மெண்ட் எப்படின்றத பார்க்கலாம். இப்போ இந்த ஆஃபீஸ் ரூமில் ஒரு சிஸ்டம் வந்து இங்கே இது பண்ணி கொஞ்சம் சிஸ்டமைஸாக எல்லாமே பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஒரு எண்ணம் இருக்குது. கொஞ்சம் பிரிண்டர் யாரோ ஒருத்தர் கொடுத்துருக்காங்க, மானிட்டர் இருக்குது, சிஸ்டம் அந்த மிஷின் இல்லை. அது அது எங்கன்னா செகண்ட்ஸ் எங்கன்னா வாங்கியோ இல்லை யாருனா கொடுத்தாலும் அது இங்கே போட்டோம்னா மாட்டு டீட்டெயில்ஸ்லாம் அது வந்து போட்டுடுவோம். இன்னும் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக கொண்டு போகலாம், இன்னும் நல்லா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்படி பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் வந்து அந்த நாச்சுக்காக, அந்த கோகுராசமுக்காக ஒரு ஸ்பெஷல் ப்ரோக்ராம் போட்டிருக்கோம். அதில் தயவுசெய்து கொஞ்சம் எல்லோரும் உள்ளே கொண்டு வாங்க. கொண்டு வரதுன்றது என்ன தெரியுமா, வெறும் பணம் அனுப்புறது மட்டும் இல்லை, எங்களுக்கு அட்ரஸ் வேணும், நட்சத்திரம் கோத்திரம் வேணும், பேன் நம்பர் வேணும். என்ன சார் ஆயிரத்தி இரநூறுவா இல்லை ரெண்டாயிரம் கொடுக்க போகிறோம், இல்லை மூவாயிரம் கொடுக்க போகிறோம், அதுக்கு எதுக்கு பேன் நம்பர்னு கேட்கலாம். பட் எங்களுக்கு பேன் வேணும். ஏன்னா நீங்கள் வந்து இதோடு இருக்க மாட்டீங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு வெட்டிங் டே கொடுப்பீங்க, ஒரு பர்த்டே கொடுப்பீங்க, ஒரு நாள் விசேஷத்துக்கு பெரியவங்களுக்கு இதுக்காக ஏதாவது ஃபங்க்ஷனுக்காக கொடுப்பீங்க. அப்போ வந்து உங்களுக்குன்னு ஒரு ஃபோல்டர் நாங்கள் வந்து ரெடி பண்ணிவிடுவோம். அதில் ஆட்டோமேட்டிக்காக அப்போ வந்து ஒரு ஒரு ஒன் ஒன் இயரில் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் கான்ட்ரிபியூஷன் இன்கம் டேக்ஸுக்கு நம்ம கொடுக்குறச்சே கரெக்டாக இருக்கும். நம்ம யாருக்கும் பதில் சொல்ல வேண்டாம். அதனால் கொஞ்சம் இதை இதை மாத்திரம் கொஞ்சம் சப்போர்ட் கோஆப்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கொஞ்சம் பக்காவாக கொண்டு போயிட்டு இருக்கோம் நம்ம. ஏன்னா இது ஒரு மஸ்ட்டு. பேர் நட்சத்திரம் கோத்திரம் எதுக்குன்னா இங்கே சங்கல்பம் பண்ணுறோம். இப்போ இந்த நாற்பத்தி எட்டாவது நாள் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு எல்லாருக்கும் அந்த கோகிராசமில் இப்போ யார் பதிவு பண்ணுறாலோ அந்த நாற்பத்தெட்டு நாள் அவங்க பேர் நட்சத்திரம் கோத்திரம் சொல்லி ஒரு மகாசங்கல்பம் சொல்ல போகிறோம். மகாசங்கல்பம் பண்ணி கோபூஜை, ரெண்டு இடத்துலையும் கோபூஜை, ரெண்டு இடத்துலையும் மகாசங்கல்பம். இப்போ இன்னையிலேருந்து இன்னைக்குலேருந்து யார் பதிவு பண்ணினாலும் அதை நாங்கள் தனியாக ரெஜிஸ்டர் எடுத்து வச்சிடறோம். ஒரு தனியாக ரெஜிஸ்டர் போட்டு வச்சிடறோம். அவங்களுக்கு பேர் நட்சத்திரம் கோத்திரம் சொல்லி மகாசங்கல்பம் பண்ணி ஒரு விசேஷ கோபூஜை பண்ண போகிறோம். ஏன்னா மாட்டுப் பொங்கல் விசேஷமான நாள். இங்கே வந்து நம்ம காமதேனு கோசாலையில பண்ண போகிறோம், இங்கே அக்ஷயா கோசாலையிலையும் நம்ம பண்ண போகிறோம். அதனால் இதை கொஞ்சம் எல்லாரையும் கொஞ்சம் அன்பர்கள் பண்ணணும். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு பெரிய நல்ல விஷயம். ஸ்மால் அமௌண்ட், இதை விட ஸ்மாலஸ்ட் அமௌண்ட் போட முடியாது. எல்லாரும் உள்ளே கொண்டு வரணுன்றது நோக்கம் தான். இது கொஞ்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேஷன்ஸ் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இந்த ஸ்கீமில் கொண்டு வாங்க. இன்னும் நிறைய பிளான் இருக்குது நமக்கு. இன்னும் லேண்ட் வாங்க வேண்டியது இருக்குது. இப்போ வாங்கின லேண்டுக்கே கொஞ்சம் லோன்லாம் இருக்குது, லேண்டு வாங்க வேண்டியது இருக்குது. ஃபர்தராக இங்கே வந்து அன்னதானம் நடக்கணும், இங்கே ஹோமங்கள் மாதம் மாதம் நடக்கணும். உங்களுக்கு தெரியும், லக்ஷ்மணாசன ஹோமம் பண்ணுறோம். இப்போ கூட ஒரு ரெண்டு நாளைக்கு முந்தி கூட ஒரு பெண்மணி பேசினாங்க, எப்போ சார் பண்ணுவீங்க, கொஞ்சம் நாங்கள் உங்கள் ரக்ஷ சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் மனதளவில் நான் நல்லா இருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க. ஸோ இப்போ இங்கே ரெகுலராக நம்ம பண்ணணும்னா அதுக்கு உண்டான எல்லா சோர்ஸும் நம்ம ரெடி பண்ணிட்டு ஆகணும். அதனால் இது வந்து நீங்கள் நீங்கள் கொடுக்குறது கோமாதா மட்டும் இல்லை, வேத மாதாவுக்கும் போய் சேர்றது, அன்னதானத்துக்கு போகிறது, அன்னலட்சுமிக்கு போய் சேர்றது, இது சகலத்துக்கும் இந்த ஒரு விசேஷம் வந்து இது இப்போ நீங்கள் கொடுக்குற கான்ட்ரிபியூஷன் எல்லாத்துக்குமே போகிறது. பூமிதானம், ராகசுவாமியுடைய சாட்சாத் அனுகிரகம் கிடைக்கக்கூடிய அந்த பூமிதானத்துக்கும் போய் சேர்றது. அதனால் இது வந்து ஒரு நல்ல கான்செப்ட். இது கொஞ்சம் இது ஒரு ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி எயிட் டேஸ்னு வச்சுருக்கோம். இது எல்லாத்துக்கும் உள்ளே கொண்டு வாங்க. இந்த டிசம்பர் நாலு அஞ்சு ஆறு நம்ம பிரசன்ன விநாயகர் சுவாமி ஆலயத்திலேயும் ஒரு நாள், நம்ம ராயர் யோகி மந்திராலயம் என்று சொல்லக்கூடிய ராயர் சன்னிதானத்தில் ஒரு நாள், ஒரு நாள் கோசாலையில், அந்த கோசாலை இந்த கோசாலையில் ஒரே நாளில் தீபோத்சவம் பண்ண போகிறோம். லாஸ்ட் மந்த் நம்ம பண்ணினோம். அதே போல் தீபோத்சவம் பண்ண போகிறோம் இந்த நாலு அஞ்சு ஆறு. ஏன்னா சில பல தொந்தரவுகள் இருக்கலாமோ, சில பிரச்சனைகள் இருக்கலாமோ, சில இடர்பாடுகள் இருக்கலாமோ, சில இயற்கை சீற்றங்கள் இல்லை தீவிரவாதங்கள் ஏதாவது இருக்கலாமோன்ற ஒரு ஒரு அச்ச உணர்வு இருக்குது. எதுவும் இல்லாமல் இருக்கணும், பெருசாக எதுவும் பாதிக்காமல் இருக்கணும். அதுக்கு வந்து பகவான் வந்து நமக்கு ஜோதிமயமாக நமக்கு வந்து அனுகிரகம் பண்ணணுன்றதுனால அந்த தீபோத்சவத்தை நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதையும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் டீட்டெயில்ஸ் தரோம், அதுக்கும் கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கள். இந்த டிசம்பர் பத்தாம் தேதி நம்ம ராயர் சன்னிதானத்தில் சந்தான கோபாலகிருஷ்ண ஹோமம் பண்ண போகிறோம். குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு, குழந்தைகள் தடப்பட்டு நிறைய பேர் நிறைய பிரச்சனை, நிறைய பேர் அபார்ட் ஆகி குழந்தைங்க இருக்கிறது இல்லை, குழந்தைங்க பிறந்து பிறந்து தவறி போயிடுறது, சில அழுகாய் ஹெல்த் இஷ்யூஸ்னால குழந்தை இல்லாமல் இருக்குது, என்ன இஷ்யூனே தெரியாமல் குழந்தைகள் இல்லாமல் இருக்குது, இப்படி விதவிதமான பிரச்சனைகள் டிவோட்டிஸ் மத்தியில் இருக்குது. நிறைய பேர் வந்து கேட்குறா, அவளுக்கு ஏதாவது நம்ம பண்ணணும்ன்ட்டு ஒரு சின்னதாக சந்தான கோபாலகிருஷ்ண விக்கிரகம் ஒன்று வாங்கியிருக்கோம். அன்றைக்கி அந்த ஹோமம் பண்ணி அந்த விக்கிரகத்தை அந்த அந்த ஹோமத்தினுடைய தீர்த்தம் வந்து அபிஷேகம் பண்ணி ஒரு தொட்டிலோத்சவம் மாதிரி பண்ணி யாருக்கு குழந்தை இல்லையோ அவள் வேண்டியிருந்தாங்கன்னா அந்த தொட்டிலோத்சவம் அவளே வந்து தொட்டியில் போட்டு பண்ணுற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் வச்சுருக்கோம். அன்றைக்கி டிசம்பர் பத்தாம் தேதி இலவச சங்கல்பம் தான். யாருக்கு குழந்தை இல்லைன்னாலும் அவள் தாராளமாக அதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அவள் பேர் நட்சத்திரம் ஒருத்தர் அட்ரஸ் கொடுத்தாலும் நேரம் வரலாம், இல்லை டீட்டெயில்ஸ் கொடுத்தாலும் நாங்கள் சங்கல்பம் பண்ணிடுறோம். அது ஒரு ஒரு நல்ல ப்ரோக்ராமாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். அப்படியே இந்த ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி விசேஷமான நவகிரகம் இருக்குது. அன்றைக்கி ரொம்ப கிராண்ட் ஸ்கேலில் ஒரு நவகிரகம். அது என்ன கிராண்ட் ஸ்கேல்னா, அன்பர்களுக்கு தெரியும், ஒன்பது கிரகங்கள், ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு இவ்வளோ வருஷம்னு இருக்குது தசாபுக்தி இல்லையா? குறிப்பாக ஒரு எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா சூரிய தசை, சூரியனுக்கு எத்தனை? சூரிய தசை ஆறு வருஷம், சந்திரனுக்கு பத்து வருஷம், செவ்வாய்க்கு ஏழு வருஷம், ராகுக்கு பதினெட்டு வருஷம், குருக்கு பதினாறு, சனிக்கு பத்தொம்போது, புதனுக்கு பதினேழு, கேத்துக்கு ஏழு, சுக்கிரனுக்கு இருபது வருஷம், சு அது போல் நவகிரகங்களுக்கு இருக்கு இல்லையா? அத்தனை ஆண்டுகளுக்கு உண்டான ஆயிரம். இப்போ சுக்கிரனுக்குன்னா இருபதாயிரம் ஜபம், சூரியனுக்குன்னா ஆறு ஆறு வருஷம் இல்லையா ஆறாயிரம் ஜபம், சந்திரனுக்கு பத்து வருஷம் இல்லையா பத்தாயிரம் ஜபம். ஸோ ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஜபம் அது ஸ்டார்ட் பண்ணிட்டோம். லாஸ்ட் வீக்கே இங்கே டிடிடி ஸ்கீமில் நம்ம பாராயணம் பண்ணுற குரு சத்யா அவர்கள், நம்ம சுரேஷ் சர்மா அவர்கள், ராகவேந்திர பிரசாத் அவர்கள், ரவி சர்மா அவர்கள், சுப்பிரமணிய கடப்பாடிகள், அவங்க எல்லாம் சொல்லி இப்போ வந்து ஜபம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கிரகத்துக்கும் நான் அவங்க வந்து பிரிச்சுட்டு ஜபம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஜபம் முடிஞ்சு அன்னைக்கு வந்து ஹோமம், ஜனவரி ஒன்றாம் தேதி ஹோமம் பண்ணுற மாதிரி பிளான். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இரநூறு ஆவர்த்தி எல்லாம் ஒரு விசேஷமான அந்த சமித்தெல்லாம் போட்டு நவகிரகம் லோகக்ஷேமார்த்தமாக தான் அந்த ப்ரோக்ராம் இருக்குது. இதோட மாட்டுப் பொங்கல், மாட்டுப் பொங்கல் அன்பர்களுக்கு தெரியும், விசேஷமான வைபவம். அன்னைக்கு வந்து இங்கே கோ பூஜை, நம்ம காமதேனு கோசாலையில் கோ பூஜை சிறப்பான முறையில் நடக்க போகிறது. இவ்வளோ ப்ரோக்ராம் இருக்குது, எல்லாம் உங்களுடைய கோஆப்ரேஷன் தான். இப்போ இறுதியாக அந்த கிரக பயிற்சி சொன்னேன் இல்லையா, கிரக தோஷம் சொல்லி இப்போ சனி ராகு அப்படின்னாக்கா நரசிம்ம சுவாமிக்கு நம்ம சொல்லியிருப்போம். சனி செவ்வாய்க்கு வந்து காளி இது போல தேவதைகளுக்கு சொல்லியிருப்போம். சந்திரன் ராகுவுக்கு வராகசுவாமி வராகி அப்படின்னு சொல்லியிருப்போம். இது இது வந்து இது ஒரு பொதுவான இது ஒரு ஒரு அனுபவ ரீதியான பிரார்த்தனை தான். ஆனால் எங்களுடைய தனிப்பட்ட ஒரு ஆராய்ச்சி அல்லது அனுபவ கருத்து அப்படின்னு பார்த்தோமேனால் நம்ம என்ன பண்ணணும்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரும் இது இந்த எனக்கு இது இல்லை, எனக்கு இது இருக்கு, இப்படி இருக்கு, அந்த அந்த இணைப்புக்கே நான் போகலை. பொதுவாக இது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்ற விதத்துல பார்த்தோமே ஆனால் தயவு செய்து வராக சுவாமிக்கு நீங்க பிரார்த்தனை பண்ணுங்க, வராகிக்கு பண்ணுங்க, ஃபீமேல் டைட்டியில வராகிக்கு பண்ணுங்க. ஒன்றும் வேண்டாம், ஒரு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை எங்க சந்நிதி இருக்கோ போய் தரிசனம் பண்ணி நீங்க அர்ச்சனை பண்றச்ச லோகக்ஷேமார்த்தம் பண்ணணும், நம்ம பேருக்கு பண்ண வேண்டாம். இந்த லோகத்தை நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை. ஏன் என்ன சார், ஏன் நம்ம பேர்ல பண்ணிக்கூடாது? நம்ம பேர்லயே பண்ணிக்கோங்க, ஆனா லோகக்ஷேமார்த்தமும் சேர்த்து பண்ணிக்கோங்க. ஏன்னா அது சூக்ஷ்மத்தை இப்ப நான் சொல்ல முடியாது. இந்த ஒரு குறிப்பிட்ட காலம் அந்த தேவதைகளுக்கு தான் நம்ம பண்ணணும். பண்ணினோமையானால் நம்ம சனாதன தர்மம் பெரிய பிரச்சனைகள் எதுவும் சந்திக்காது.
வராகசுவாமி, அதாவது பூவராக சுவாமி, வாராகி, இந்த தெய்வங்களுக்கு பண்ணணும். எல்லாமே மகாவிஷ்ணு அம்சம்தான். ராமரும் மகாவிஷ்ணு தான், சாட்சாத் நரசிம்மரும் மகாவிஷ்ணு தான். ஆனா ஒவ்வொரு அவதாரத்துக்கும் ஒவ்வொரு விசேஷம் இருக்கு. கிருஷ்ணாவதாரத்துக்கும் ஒரு விசேஷம் இருக்கு, ராமாவதாரத்துக்கு விசேஷம் இருக்கு. எளிமையா சொல்ல போனோம்னாக்கா அது முழுக்க முழுக்க தர்மம், இது முழுக்க முழுக்க பிரீச்சிங். வித்தியாசங்கள் இருக்கு. பகவான் ஒண்ணுதான். அதுபோல வராக சுவாமிக்கு ஒரு விசேஷம் இருக்கு. இந்த பூமிக்காரக பகவான். ஆனா இந்த வராக சுவாமிக்கும் வராகிக்கும் நம்ம பண்ணோம் ஏனால் தீவிரவாத எண்ணம் யாருக்கு இருக்கோ அவங்க கிட்ட இருந்து நம்மளை நம்ம காப்பாத்திக்கலாம், நம்ம பிரதேசத்தை காப்பாத்திக்கலாம், நம்ம தேசத்தை காப்பாத்திக்கலாம். இது வந்து அபிப்பிராயம் தான், இது வேண்டுகோள் தான். இதுக்கு எப்படி சார் நீங்க லிங்க் பண்றீங்க, இதுக்கு என்ன சார் நீங்க ஆதாரம் தரீங்கன்னா இப்போ அதை சொல்ல முடியாது. போக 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 தெரியும். இது தயவு செய்து பண்ணிட்டே வாங்க. ஸ்ரீமுஷ்ணம் விசேஷமான ஸ்தலம். இங்க திருவிடந்த திருவிடைந்தையில வராகசுவாமி இருக்கார். கும்பகோணத்துல ஆதி ஆஹ் வராக பூவராக சுவாமி இருக்கு. நிறைய தமிழ்நாட்டுல நிறைய இருக்கு. திருப்பதி எடுத்தீங்கன்னா வராகக்ஷேத்திரம் தான் அது. வராகசுவாமி தான் அங்க பிரதானம். குளக்கரையில இருக்கார் பாருங்க, அவர் தான் கஷேத்திரமூர்த்தி. ஸ்ரீனிவாசன் இல்லை, ஸ்ரீனிவாசன் வந்தவர். கஷேத்திரமூர்த்தி அங்க வராகசுவாமி தான். வராகி கேட்டு நிறைய இருக்கு. தஞ்சாவூர்ல பாருங்க, வராகி அம்பாள் அட்டகாசமா உட்கார்ந்துட்டு இருப்பான். அதனால எந்த தேவதைகள் தேசத்துக்காக, இப்ப நான் இது முந்தி சொன்னதெல்லாம் லௌகீகம், நமக்கு என்ன குறை இருக்கோ அது பிராய்ச்சித்தத்துக்கு நான் சொன்னேன். இது தேசத்துக்காக நம்ம எதனா பண்ணணும்னா எந்த தேவதைகளுக்கு பண்ணுவோம். எவ்வளவு நாள்னா பண்ணிட்டே வாங்குவோம். சில ஆண்டுகள் தவறில்லை. ஏன்னா இதை முக்கியமா நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு அமைப்பு. சார் எனக்கு வந்து இந்த மாதிரி தெய்வ நம்பிக்கைலாம் இல்லை, ஆனா நான் ஜோதிஷத்தை நம்புறேன், நான் ஜோதிஷத்தை நம்புறேன், ஆனா தெய்வ நம்பிக்கை இல்லை, இந்த சுவாமி அந்த சுவாமி, நான் வந்து சைவத்தை ஃபாலோ பண்றேன், நான் வைணவத்தை ஃபாலோ பண்றேன், இது மாதிரி யாராவது சொன்னீங்கன்னா சிம்பிள், புற்று வழிபாடு பண்ணுங்க. புற்று வழிபாடு பண்ணுங்க. நாகர்கோயில் போங்க. கோயில் போக மாட்டீங்களா? புற்று வழிபாடு, இயற்கை வழிபாடு. புற்றுக்கு என்ன வழிபாடோ அது பண்ணுங்க, வேற எதுவும் வேண்டாம். இது பண்ணிட்டே வாங்க. இன்னும் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவங்க சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், ஜபம் பண்ணலாம், நிறைய இருக்கு. நரசிம்ம சுவாமி தான் நம்ம உக்ரம் நம்ம சொல்றோம், கிடையாது. வராகசுவாமி தான் உக்ரம். அதீத உக்ரம் வந்து வராகசுவாமி தான். தெரியாது, அவர் வந்து லட்சுமி வச்சுட்டு இருக்கிறதுனால அது சௌமியமா நமக்கு தெரியும். நரசிம்ம கோரமா இருப்பார் பார்க்கறதுக்கு. ஆனா நரசிம்மத்தோட உக்ரம் வந்து வராகசுவாமி தான். காரணம் இருக்கு. நாங்க சொல்றதுல விஷயம் தெரிஞ்சவங்க அதை புரிஞ்சுப்பாங்க. அதை வந்து வட்டவர்த்தனமா நம்ம யூடியூப்ல சொல்ல முடியாது. இது வந்து லோகக்ஷேமார்த்தம். இது யாருக்கும் பாதிக்கிறதுக்கோ யாருக்கும் கிடையாது. இது வந்து நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு, நம்ம இது வந்து ஒரு கவச்சம், அவ்வளவுதான். தற்காத்துக்கிறதுக்கு இது இது பண்ணிட்டே வாங்க. மற்றது அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருபியோ நமः.